உருளைக்கிழங்குல பாருங்க எத்தனை வெரைட்டிஸ் இருக்குன்னு சொல்லி. இப்படி குட்டி குட்டி உருளைக்கிழங்கெல்லாம் உண்மையாக நாங்கள் கண்டதே இல்லை. தக்காளியில் 2-3 வெரைட்டி, அதே மாதிரி என்னதில் அதாவது வெங்காயத்துலேயும் வெரைட்டி, பார்த்தா உருளைக்கிழங்குலையும் வெரைட்டிஸ். மரக்கறிகளை பார்க்க ஒரு ஆசையாக இருக்குது, அந்த அளவுக்கு இருக்குது. கீழேயும் இருக்குன்னு சொன்னான் தானே. ஸோ பார்ப்போம், சந்தர்ப்பம் கிடைச்சா கீழே இருக்கிற கடைகளையும் எடுக்க பார்க்கலாம். இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மேப்பிள் சிரப் தான் விற்கிறாங்க. மேப்பிள் சிரப் நிறைய ஏதோ இருக்குது. இது வந்து அந்த ரிப்ஸ், போக் ரிப்ஸ், அதாவது பண்டி இறைச்சி. அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் கனடாவில் இருந்து Rajeevan. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கு ஒரு புதிய நாள், புதிய ஒரு வீடியோ. டவுன் டவுன் டொரண்டோவில் நிற்கிறேன். டொரண்டோவில் இதை வந்து ஃப்ரண்ட் ஸ்ட்ரீட்னு சொல்கிறது. இந்த இடங்களை தான் நான் உங்களுக்கு இன்றைக்கு காட்ட இருக்கிறேன். என்னுடைய சேனலை இப்போ தான் முதல்ல பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். வாங்க தொடர்ந்து வீடியோ பார்க்கலாம். டவுன் டவுன் அதாவது டொரண்டோவை பொறுத்த வரைக்கும் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இது ஒரு முக்கியமான ஸ்ட்ரீட். இதை வந்து ஃப்ரண்ட் ஸ்ட்ரீட் என்று சொல்கிறது. இந்த கட்டிடங்கள் வானத்தை தொட்டு கொண்டிருக்குது. இதெல்லாம் வந்து ஒவ்வொரு ஒரு நிறுவனங்களுடைய கட்டிடங்கள். நிறைய ஆஃபீஸ் தொகுதிகள், அலுவலகங்கள் இருக்கிற ஒரு இடம்தான் இந்த டவுன் டவுன். இதுவும் வந்து இந்த மார்க்கெட் வந்து ஒரு பழமையான ஒரு மார்க்கெட். அந்த காலத்திலேயே இந்த மார்க்கெட் இருந்திருக்கு. இதை சென்ட் லாரன்ஸ் மார்க்கெட் என்று சொல்கிறது. சுற்றுலா பயணிகளுக்குரிய ஒரு முக்கியமான ஒரு இடமா இந்த மார்க்கெட் இருக்குது.
Or worst case, those on time.
இதே மார்க்கெட்டை நான் ஒரு 4-5 வருஷத்துக்கு முதல்ல வீடியோ ஆக்கியிருக்கிறேன். என்னுடைய சேனலில் வந்திருக்குது. இப்போ மறுபடியும் அதே மார்க்கெட்டை உங்களுக்காக காட்ட இருக்கிறேன். இந்த கட்டிடம் வந்து புதுசாக வந்த கட்டிடம். முதல்ல வந்து இப்படி இருக்கே இல்லை, இந்த இடத்துல கட்டிடம் இருக்கே இல்லை. மார்க்கெட்டுக்கு உள்ளே போகிறதுக்கு முதல்ல இந்த மார்க்கெட்டை சுற்றி இருக்கிற அந்த இடத்தையும் ஒருக்கா காட்டுறேன். என்னென்னு சொன்னால் இதில் ஒரு பழமையான கட்டிடம் ஒன்று இருக்குது. அதை வந்து இப்போ கன்ஸ்ட்ரக்ஷன் நடக்கிறபடியாக அதை இப்போ ஃபுல்லாக வந்து அந்த மறைச்சிருக்காங்க. அந்த அதில் தெரியுது. 7 மணி சொன்னால் பழைய ஃபோட்டோக்கள் ஏதாவது இருந்தால் அதை கொண்டு வந்து இதில் ஜாயின் பண்ண பார்க்குறேன். இந்த பாருங்க, இங்கே இருந்து பார்க்க CN tower தெரியுது.
தெரியுதா? ஜூம் பண்ணி காட்டினா தான் சிஎன் டவர் உங்களுக்கு நல்ல இதாக தெரியும். சிஎன் டவர்கிட்ட போகிறதா இருந்தால் நடந்து போகணும், சரியான தூரம். இந்த வீடியோ இல்லாட்டியும் வேறு வீடியோவில் சிஎன் டவரை எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறேன். இந்த இடத்த மார்க்கெட் ஸ்ட்ரீட் என்று சொல்கிறது. முந்தி இதால் வாகனங்கள் போய் வாரது. இப்போ வந்து இதில் பூக்கண்டெல்லாம் வச்சு பிளாக் பண்ணியிருக்கிறாங்க. இந்த ஒரு இடமும் ஒரு முக்கியமான இடம். நிறைய திரைப்படங்கள் வந்து இந்த இடத்துல ஷூட் பண்ணியிருக்கிறாங்க. குறிப்பாக தமிழ் திரைப்படம் அப்படி என்று சொன்னால் நான் நினைக்கிறேன் பிரசாந்த் என்ற ஒரு படம் இந்த இடத்துல ஷூட் பண்ணப்பட்டது. ஜோடி படத்தில் ஒரு பாட்டு கட்டம் இந்த இடத்துல ஷூட் பண்ணப்பட்டது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி என்னுடைய சேனலை வந்து நீங்கள் இப்போ தான் முதல் முதல்ல பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் கனடா டொரண்டோவில் இருந்து போடக்கூடிய பல வீடியோக்கள் உங்களோட ஸ்க்ரீனில் வந்து நிற்கும். ஒரே நாள்லேயே நிறைய வீடியோக்கள் எடுக்க வேண்டிய ஒரு சுச்சுவேஷன். சில சமயம் ஒரு நாளில் 2 அல்லது 3 வீடியோக்கள் எடுக்க வேண்டியிருக்குன்னு சொன்னால் அடுத்த 2 கிழமையில் யாழ்ப்பாணம் போக வேண்டியிருக்கு. அதுக்கிடையில் எடுக்கக்கூடிய வீடியோக்கள் எடுத்து நான் அப்லோட் பண்ண பார்க்குறேன். வீடியோக்களில் குறநிறைகள் அப்படி இப்படி இருந்தால் ஏதாவது கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். என்னென்னு சொன்னால் நேர் சீராக எடுத்து முடித்து அப்லோட் பண்ணுறதுன்றது எவ்வளோ ஒரு கஷ்டமான விஷயம். தொடர்ந்து வீடியோ பார்க்கலாம். இது ஒரு முக்கியமான இடம்ன்றபடியாக பூக்கன்றுகளெல்லாம் வச்சு நல்லா அழகாக வச்சுருக்குறாங்க. இப்போ அதாவது சம்மர் முடிஞ்சு இப்போ வந்து இலையுதிர் காலம் ஒரு கொஞ்சம் துவங்கி கொண்டிருக்குது. குளிரும் துவங்கிட்டுது. குளிர்காலங்களில் இந்த மரங்கள் எல்லாம் வந்து அப்படியே பட்டை மாதிரி நிற்கும். இந்த பாருங்க, இதில் ஒரு மரம் இருக்குல்ல, இந்த மரம் எப்படி நிற்கிதோ இதே மாதிரி தான் இங்கே இருக்கிற எல்லா மரங்களையும் பார்க்கக்கூடியதாக இருக்கும். சம்மர் வந்தோடனே அப்படியே இலைகள் எல்லாம் புதுசாக துளிர்த்து வந்து பார்க்கவே அழகாக இருக்கும். இப்போ இதில் இருக்கிற பூக்கன்றுகள் கூட சம்மருக்கு மட்டும்தான் நிற்கும். வின்டருக்கு இந்த இடத்துல இப்படி இருக்காது. வின்டருக்கு இந்த நிலைமை இப்படி இருக்காது. ஒரே அப்படியே என்னென்னு சொல்கிறது, பனி கொட்டி ஆக்கள் நடந்து கலர் எல்லாம் மாறி அப்படியே களியாக தான் இருக்கும். வாகனங்கள் இப்படி நேர் சீராக போகிறதுன்றது சரியான ஒரு கஷ்டமான ஒரு விஷயம். காரணம் என்னென்னு சொன்னால் வழுக்கல் தன்மை இருக்கும். இப்போ இந்த இடங்கள்ல எல்லாம் ஸ்னோவை அப்படியே ரோட்டில் இருக்கிற ஸ்னோவை அள்ளி அள்ளி குமிச்சு அப்படியே இந்த இடமே அது ஒரு வித்தியாசமாக இருக்கும். வின்டருக்கு கனடா வரக்கூடிய சந்தர்ப்பம் கிடைச்சா நான் அந்த வின்டர் வீடியோவும் நான் உங்களுக்காக தர பார்க்குறேன். நிறைய நாளைக்கு பிறகு இந்த இடத்துக்கு வந்திருக்கிறேன். எனக்கே கொஞ்சம் புதுசாக இருக்குது. மறுபடியும் சிஎம் டவரை ஒரு ஜூம் கொண்டு போகிறேன்.
இப்போ இதில் பெரிய கட்டிடம் இருக்கிறபடியாக தான், அந்த மார்க்கெட் இருக்கிறபடியாக தான் இந்த இடத்துக்குள்ள நிழலாக தெரியுது. நல்ல வெயில் வெளிச்சமாக இருக்கிறபடியாக கிளாரிட்டி சூப்பர், சொல்லி வேலை இல்லை. மார்க்கெட்டின் என்ட்ரன்ஸ் இதுதான். போய் பார்க்கலாம் என்னென்ன விஷயம் இருக்குது என்று சொல்லி. இந்த மார்க்கெட்டை வந்து ஒரு பழமையான மார்க்கெட் என்று சொல்லி இருந்தேன் நான். இந்த பாருங்க, ஆரம்பத்தில் இந்த மார்க்கெட் இப்படித்தான் இருந்தது. 1845 காலப்பகுதியில் இருந்து இருக்குது. கட்டுமான பணிகள் செய்ய இருந்த இடம் எப்படி, இந்த பாருங்க இது எப்படி என்று சொல்லி இதில் காட்டப்பட்டிருக்குது. தொடர்ந்து உள்ள போய் பார்க்கலாம். நிறைய கடைகள், முந்தைய நிறைய கடைகள் இருந்தது, இப்போவும் நிறைய கடைகள் இருக்கும் என்று நம்பப்படுது. வா, இந்த கடையெல்லாம் இருக்கே இல்லை, புதுசாக வந்திருக்குது. பார்க்க நல்ல அழகாக இருக்குது. இதெல்லாம் ஃபேக்கான பூ வந்து நெச்சிடாதீங்க, இதெல்லாம் ரியலான பூக்களா. திடீரென்று பார்க்க உங்களுக்கு எப்படி இருக்கும்னு சொன்னால், இது என்ன பூ இப்படி இருக்குதுன்னு யோசிப்பீங்க. இல்லை, இதெல்லாம் உண்மையாகவே ரியலான பூக்கள். அந்த பாருங்க, கண்ணாடிக்குள்ளே வச்சிருக்கிறாங்க. கண்ணாடின்னு சொன்னால் ஒரு கூலாக வச்சிருக்கிறாங்க. இதை தொட்டு பார்க்கலாம், அது அவ்வளவு முறை இல்லை. இதில் பார்த்தீங்களா, அதாவது மாதுளம் பழத்தின் அளவு இந்த கைக்குள்ளேயே அடங்குதில்லை, அந்தளவு பெருசு. இங்கே டாலர்ஸ் வந்து 4.99 போட்டிருக்கிறாங்க. அதே மாதிரி மாம்பழமும், மாம்பழமா இது காயா, காய் தான் இது. சின்ன சின்ன குட்டி குட்டி கடைகளாக இருக்குது எல்லா இடமுமே. ஃபுல்லாகவே ஒரு ரவுண்ட் ஒன்று வேற போகிறோம். குறிப்பாக வந்து இந்த மார்க்கெட்டுக்குள்ளே மீன் இறைச்சி வகைகள், அப்படி இல்லைன்னு சொன்னால் அந்த மேப்பிள் சிரப் அதுகள் விற்கிறது வந்து கூட. ஒவ்வொரு ஒரு செக்ஷன் செக்ஷனாக பார்க்கலாம். சோழன் வந்து வச்சுருக்குறாங்க. ஏற்கனவே சொன்னானல்ல, அந்த மீன் இறைச்சி வகையில் இங்கே விற்கிறது கூட என்று சொல்லி. இந்த பாருங்க, அதெல்லாம் இந்த கண்ணாடி பெட்டிகளில் வைக்கப்பட்டிருக்குது. இதில் நிறைய பேர் வந்து சுற்றுலா பயணிகளாக வந்து வந்திருந்தவங்க பார்த்துருந்தேன் நான். அதாவது எங்கே பார்த்துருந்தேன் நான் சொன்னால், நான் முதல்ல இறங்கைக்குள்ளே ஒரு பஸ்ஸில் வந்து ஆக்கள் இறங்கி இருந்தவங்க. இது வந்து பிளாக்பெரி பழம், ராஸ்பெரி, ப்ளூபெரி, கிரேப்ஸ் எல்லாமே இருக்குது. ஸ்ட்ராபெரி. இதில் மாதுளம்பழத்தை அப்படியே முத்தா எடுத்து வச்சிருக்கிறாங்க, 5.99. அன்னாசியம் பாருங்க, வெட்டி கட் பண்ணி கட் பண்ணி வச்சிருக்கிறாங்க.
குடமிளகா 2.99 போட்டிருக்குது. இந்த இடத்துக்கு முந்தி வந்திருக்கிறேன். இப்போ திடீரென்று இப்போ வந்து பார்க்க சரியான வித்தியாசமாக இருக்குது. இந்த மரக்கறி மார்க்கெட் வந்து முந்தி ஒரு சின்ன மார்க்கெட்டாக இருந்தது, இப்போ நல்ல ஒரு பெரிய மார்க்கெட்டாக வந்துட்டுது. இது வந்து ஒரு வகையான சின்ன தக்காளி தான், செரி டொமேட்டோன்னு சொல்லுவாங்க. சும்மா சாப்பிடவே நல்லா இருக்கும். தக்காளியிலே பார்த்தீங்களா எத்தனை வெரைட்டிஸ் இருக்குன்னு சொல்லி. அதே மாதிரி வெங்காயத்தின் அளவை பாருங்க. இங்கே இந்த ஒரு கை அப்படியே ஃபுல்லாக வச்சிருக்கிற அளவுக்கு வெங்காயம். வெங்காயத்திலே நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. இந்த அது ஒரு இனம், அது ஒரு இனம், இப்படி ஒவ்வொரு ஒரு இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் வெள்ளை ஃபுல்லாகவே வெள்ளையாக இருக்குது இந்த வெங்காயம். தொடர்ந்து இந்த மார்க்கெட்டை சுற்றி பார்க்க இருக்கிறோம். என்னுடைய சேனலை இப்போ தான் முதல் முதல்ல பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நான் முதல்லயே சொன்னான், சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் இது போன்ற பல வீடியோக்கள் நீங்கள் தவற விடாமல் பார்க்கக்கூடியதாக இருக்கும். அதில் முதல்ல எடுக்க இதை எடுக்காம விட்டுட்டேன். உருளைக்கிழங்குல பாருங்கள் எத்தனை வெரைட்டிஸ் இருக்குன்னு சொல்லி. இப்படி குட்டி குட்டி உருளைக்கிழங்கெல்லாம் உண்மையாக நாங்கள் கண்டதே இல்லை, வெளிநாடுகளில் தான் பார்த்துருக்கிறேன். அதுவும் இப்படி இந்த கலரில் எல்லாம் இலங்கையில் காண்றது சரியான குறைவு. தக்காளியில் 2-3 வெரைட்டி, அதே மாதிரி என்னதில் அதாவது வெங்காயத்துலேயும் வெரைட்டி, பார்த்தா உருளைக்கிழங்குலையும் வெரைட்டிஸ். நிறைய புதிய விஷயங்கள். இந்த மார்க்கெட்டை என்ன சொல்லாட்டி சொல்லாட்டி எடுத்துக்கொண்டே இருக்கலாம். மரக்கறிகளை பார்க்க ஒரு ஆசையாக இருக்குது, அந்த அளவுக்கு இருக்குது. தொடர்ந்து மரக்கறி மார்க்கெட்டோடைய நிற்காம இப்படி அங்காலயம் என்னென்ன விஷயங்கள் இருக்காண்டோ ஒரு ரவுண்டுன்னு வந்தோம்னாலே போதுமானது. கூடுதலாக இறைச்சி வகைகள் தான் நீங்கள் அதிகம் என்று சொல்லலாம். மார்க்கெட் வந்து ஒரு சின்ன இடத்துல தான் இருக்குது. மார்க்கெட் நான் சொல்கிறது அதாவது மரக்கறி பழங்களுக்கு மார்க்கெட் வந்து ஒரு சின்ன இடங்கள்ல தான் இருக்குது. இறைச்சி வகைகள் தான் கூட.
இதில் பாருங்க, சீஸுக்குன்னு சொல்லி ஒரு தனி கடை. நாங்கள் சீஸை ஒரு சின்னனா இந்தளவா சின்ன பீஸாக வாங்குவோம். பார்த்தீங்களா எப்படி இருக்குண்டு? இது மட்டும் இல்லை, இதுவும் சீஸ் தான். இது சீஸ், இது சீஸ் இல்லை. பார்க்கவே ஒரு வித்தியாசமாக இருக்குது. கீழேயும் கடைகள் இருக்குது. பார்ப்போம், சந்தர்ப்பம் கிடைச்சா கீழே இருக்கிற கடைகளையும் எடுக்க பார்க்கலாம்.
That would be good.
முந்தி இந்த மார்க்கெட்டுக்கிட்ட தான் வேலை செஞ்சேன் நான். அப்படி வேலை செய்ய பிரேக் டைமில் இங்கே வாரது, சாப்பாடுகள் வேண்டி சாப்பிட்றது. என்னென்னு சொன்னால் பிரெட் அது இது தேவையான கிரசன், காஃபி ஷாப் எல்லாம் இருந்தது. அங்கால தொங்கல்ல போனால் ஒரு சீ கோவன்னு சொல்லி ஒரு ரெஸ்டாரண்ட் இருந்தது. இப்போ அது இருக்கா தெரியல, பார்க்கலாம். இதில் மீன், இறால், இங்கே இருக்கிற இது வந்து ஸ்கலப்ஸ், சங்கு ரஜ்ஜி அது. அதே மாதிரி சாமன், இறால் அளவுகளை பார்த்தீங்களா? இது வந்து லொப்ஸ்டர். இதில் உயிரோட ஒரு இடத்துல இந்த மட்டியாக சிப்பி வச்சிருக்கிறவங்க இருக்குமான்னு நினைக்கிறேன். ஒரு ரவுண்ட் ஒன்று வந்தால் தான் தெரியும். இதில் சாமனையை வந்து அதாவது இந்த ஃப்ரெஷ்ஷாக வந்து என்ன செஞ்சுருக்கிறாங்கன்னு சொன்னால் அந்த மிக்ஸ் பண்ணியே வச்சுருக்கிறாங்க. அந்த ஹேர்ப்ஸ் எல்லாம் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிறாங்கடா. இதுக்குள்ளே தான் வச்சுருந்தவங்க போல இருந்தா பாருங்க. நான் சொன்னேன் இது வந்து இப்போ உயிரோட இருக்குமா? இந்த அது லைவ் வந்து போட்டிருக்குது. இது வந்து ஒய்ஸ்டர், அப்படியே பச்சையாகவே சாப்பிடுவாங்க. தேசிக்காய் புளி ஒரு கொஞ்சம் அந்த என்னென்னு சொல்கிறது, அந்த மிளகு தூள் எல்லாம் போட்டு சாப்பிடுவாங்க. இங்கால அப்படியே ஃப்ரோசன் ஐட்டங்களாக வச்சுருக்குறாங்க. முந்தி வந்து சாமன் எல்லாம் இங்கே வந்து வாங்குறாங்க. என்னென்னு சொன்னால் இல்லை பீஸா வந்து எடுக்கக்குள்ள சின்ன சின்ன பீஸா எடுக்க வெளியிடங்களில் வந்து விலை கூடுதலாக இருக்கும். இங்கே எப்படின்னு சொன்னால் கொஞ்சம் விலை சீப்பாக இருக்கும். என்னென்னு சொன்னால் நிறைய கடைகள் இருக்கிறபடியாக, அதோட இது ஒரு பெரிய மார்க்கெட்ன்றபடியாக இதில் கொஞ்சம் சீப்பாக எடுக்கலாம். இந்த பாருங்க, இதெல்லாம் கொண்டு போய் அப்படியே கிரில்ல நாங்கள் வைக்க வேண்டியதுதான். அந்த ஏர் ஃப்ரையர்னு சொல்லுவாங்க, அதுக்குள்ளே வச்சு அப்படியே சாப்பிட்ற மாதிரி ஃபுல்லாக எல்லாம் செட் பண்ணி வச்சுருக்குறாங்க.
கனடா வாழ்க்கையை மறக்கவே இயலாது. முந்தி நான் சொன்ன மாதிரி பிரேக் டைமுக்கு இதில் வந்து சாப்பிட வாங்க. அந்த பாருங்க, நான் சொன்ன மாதிரி இந்த சீகோ இருக்குது இப்போ. வா, அடிக்கடி இங்கே வந்து சாப்பாடு ஆர்டர் பண்ணி சாப்பிட்றது. என்னென்னு சொன்னால் இதில் இப்போ பிரெட் கடைகள், க்ரசன் அதுகள் எல்லாம் இருக்குது. இப்போ ரைஸ் அண்ட் கறி, சாமன் அப்படி ஏதாவது எடுக்க வேணும் அப்படி என்று சொன்னால் இவங்கள்ட்ட இருக்குது. இப்போ மெனுவும் அப்படி இருக்கா அல்லது மெனு வந்து மாற்றிட்டாங்களா தெரியல. இந்த பிரேக் டைமில் வந்து ஆர்டர் பண்ணி இதில் இருந்து சாப்பிட்டுட்டு தான் போகிறேன் நான். பழைய ஆக்கள் ஒரு தடவையுமே காணையில். சீகோ முந்தி இருந்ததை விட இப்போ நிறைய கடைகள் வந்துடுது இதுக்குள்ள. முந்தி நான் வந்து போகிற டைமுகளில், நான் சொல்கிறது இப்போ ஒரு 10 வருஷத்துக்கு முதல்ல கடைகள் வந்து கொஞ்சம் குறைவு. இப்போ நிறைய கடைகள் வந்திருக்கு. இப்போ இந்த ஃப்ரூட்ஸ் கடையெல்லாம் இருக்குல்ல, நான் முதல்ல அதில் சொல்லியிருந்தேன் அது ரெண்டு தான் கடையாக இருந்ததுன்னு சொல்லி. இந்த ஃப்ரூட்ஸ் கடையெல்லாம் இப்போ வந்திருக்குது. மார்க்கெட்டை வந்து முந்தி இருந்ததை விட இப்போ நல்ல ஒரு பொலிவாக இருக்குது. Hello morning. நம்மட ஊரில் இருந்தால் வீடியோ எடுத்தால் ஏதாவது சொல்ல வாய்ப்புகள் இருக்குது. இங்கே அப்படி இல்லை, ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. இந்த காரங்க முந்தைய அன்றைக்கு அந்த கோன் பார்த்துருந்தாங்க. கோன்லேயே எத்தனை வெரைட்டிஸ். கீழே ரெஸ்டாரண்ட் இருந்ததுயா? இருக்குது இருக்குது இருக்குது. நான் முந்தைய ஒருக்கா போயிருந்தேன். நான் ரஷ்யன் சாக்கள் இந்த ரெஸ்டாரண்ட் நிறைய இருந்தது கீழே. அதுகளையும் பார்க்கத்தான் போகிறோம். ஒவ்வொரு கடையிலையும் தனித்தனியாக ஃபுல்லாக மினக்கடையில் அப்படியே காட்டிக்கொண்டு போகிறேன். இது வந்து அந்த மேப்பிள் சிரப். இதுக்குள்ள நின்றா பொழுது போகிறதே தெரியாது. அந்த அளவுக்கு அடுத்தடுத்த கடைகள் அப்படியே பார்த்து கொண்டே போகலாம். வாவ், நிறைய கடைகள் இருக்குது உண்மையாகவே. யா, இதுலேயும் வந்து முந்தி சாப்பாடு வாங்கியிருக்கணும். இவங்க ஒரு சூப் ஒன்று செய்வாங்க, நல்லா இருக்கும்.
走，反正你只要进得管家婆不的团，只要进了不是头白团。
இது வந்து அந்த ரிப்ஸ், போக் ரிப்ஸ், அதாவது பண்டி இறைச்சி குக் பண்ணி அப்படியே ஹீட்டுக்குள்ளேயே வச்சிருக்கிறாங்க. இந்த வெளியில் வந்து கோல்டுன்றபடியாக உடனடியாக ஆறி போயிருமெல்லோ என்றதால். கீழேயும் இருக்குன்னு சொன்னான் தானே. ஸோ ஒரு தடவை கீழேயும் போய் பார்த்துடலாம். இப்போ கீழேயும் நான் கிட்டத்தட்ட இங்கே வந்தே கிட்டத்தட்ட ஒரு 6-7 வருஷம் இருக்கும். 6-7 வருஷத்துக்கு கூட ஆகும். கீழேயும் ஏதாவது புதுசாக ரெஸ்டாரண்ட்டுகள் கடைகள் வந்திருக்கா தெரியல, பார்த்தா தான் தெரியும். யா, கீழே இந்த உடுப்பு கடைகள் முதல்லையும் இருந்தது தான். உடுப்பு கடை இருந்தது. கீழேயும் ஒரு மார்க்கெட் இருக்க வேணும். இதில் இந்த சின்ன சின்ன கீடெக்குகள் டொரண்டோ சாரி கனடான்னு சொல்லி அடித்த உடுப்புகள் இருக்க வேணும். எஸ், முந்தி வந்து கண்ணாடி எல்லாம் பூட்டு இருந்தது. இப்போ அப்படி இல்லாமல் ஓப்பனாகவே வச்சிருக்கிறாங்க. தான் பாருங்க, டொரண்டோ கனடாண்டு அடித்த டிஷர்ட்டுகள் இதெல்லாம் அந்த ஃப்ரிட்ஜில் ஸ்டிக் பண்ணி விடுற மாதிரி ஐட்டங்கள். முந்தி இவ்வளோ பெரிய கடையாக இருக்கையில் ஒரு சின்னனாக தான் இருந்தது. இப்போ பெரிய கடையாக இருக்குது. நான் சொன்னேன்ல அந்த ரஷ்யன் கடை என்று சொல்லி உண்டு, இந்த இதுதான். இப்போவும் ரஷ்யன் கடையாக அது என்னன்னு தெரியலை, மாற்றம் பெற்றிருக்க வாய்ப்பு இருக்குது. கனடா ஏன்னா இங்கே கூடுதலாக இந்த இடத்துக்கு இப்போ நிறைய டூரிஸ்ட் வரவழைக்கிட்டாங்க வேறு வேறு நாடுகள்ல இருந்து. அப்போ அவங்கள கவர்றதுக்காக அதுக்கேற்ற உடுப்புகள், நினைவு பொருட்கள் மாதிரி எல்லாத்தையும் வச்சிருக்கிறாங்க. இப்போ நாங்கள் இத்தாலியிலையும் பார்த்துருந்தோம் நாங்கள் தானே. இத்தாலியிலையும் இத்தாலி சம்மந்தப்பட்ட பல விஷயங்கள், இப்போ அந்த பிஸா டவரு கிட்ட போயிருக்க அது சம்மந்தப்பட்ட பல விஷயங்கள் சின்ன சின்ன பொருட்களாக இருந்தது. இதில் ஒரு பழக்கடையா ஏதோ ஒன்று இருந்த ஞாபகமாக இருக்கே. எஸ், இதுக்குள்ள ஒரு சைனீஸ் ரெஸ்டாரண்ட் இருக்கு, வந்திருக்கேன் அதுக்கு முந்தி.
Luke, this is more your alley.
இதில் வந்து சாப்பாடு வாங்கி இருக்கிறேன். அதான் முதல்ல சொல்லியிருந்தேன், அதாவது பிரேக் டைமுக்கு எங்களுக்கு ஒரு 1 hour break எப்படி போகுமெண்டே தெரியாது. பக்கத்தில் இந்த மார்க்கெட் இருந்தது நல்ல ஒரு பொழுதுபோக்கு. யூரோப்பியன் எஸ், இதுலேயும் வந்து சாப்பாடு வாங்கி இருக்கிறேன். ஒவ்வொரு கடையும் கிட்ட கிட்ட வந்து பார்க்க தான் ஞாபகம் வருது, வந்த ஞாபகம். அங்காலேயும் ஒரு பழக்கடை இருக்கு வேணும் வந்து இதுக்குள்ளால அப்படி குறுக்கால போகலாம். இப்போ வந்து பிளாக் பண்ணிட்டாங்க. இது வந்து ஃப்ரெஷ் ஜூஸ் கடை உண்டு. முந்தி வந்து நான் இங்கேயும் ஃப்ரெஷ் ஜூஸ் வாங்கி இருக்கிறேன். சின்ன சின்ன குக்கீஸ் எல்லாம் வச்சிருக்கிறாங்க. இப்போ நாங்கள் வரைக்கும் மேலால் வந்த மாதிரி அந்த முதல்ல ரெண்டு கதைச்சு நானே அந்த ரோட் வந்து இங்கே தான் வருது. அந்த ஆட்கள் இருந்தாங்க, அந்த ரோடு அப்படி இதில் வருது. இதுக்குள்ளாலையும் வெளியில் போகலாம். ஆனால் மேலாலேயே வெளியில் போகிறது தான் பெஸ்ட் ஆப்ஷன். வாகனத்தை விட்டுட்டு வந்த நான் குறிப்பிட்ட நேரத்துக்குள்ளே வாகனத்தை எடுக்கலை என்று சொன்னால், அந்த டிக்கெட் அந்த டைம் முடிஞ்சதுன்னு சொன்னால் அவங்க ஃபைன் அடிச்சிடுவாங்க. அதுக்கு பிறகு அதை கொண்டே காட்டி வீண் காசு. ஏற்கனவே பார்த்த இடங்களை, பழக்கப்பட்ட இடங்களை மறுபடியும் வந்து பார்க்குறதுக்கு நல்ல ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சிருக்குது. ஏன்னு சொன்னால் என்னுடைய பழைய ஞாபகங்களை இந்த மார்க்கெட் வந்து மீட்டெடுக்குதுன்னு தான் சொல்லணும். அதான் சொன்னேன், நிறைய நாளைக்கு முதல்ல ஒரு 10-15 வருஷத்துக்கு முதல்ல எனக்கு 10 தொடக்கம் 14 வருஷமாவது இருக்கலாம் இந்த இடம், அதாவது நான் வந்து போன காலம். சரி நண்பர்களே, இதோட இந்த காணொலியை முடிக்கிறேன். அவசரமாக போய் வாகனத்தை எடுக்க வேண்டியிருக்குது. என்னுடைய சேனலை வந்து நீங்கள் இப்போ தான் முதல்ல பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களோட ஸ்க்ரீனில் வந்து நிற்கும். இந்த காணொலி கனடா டொரண்டோவில் டவுன் டவுன் என்று சொல்கிற ஒரு மெயின் இடத்துல இருக்கிற சென்ட் லோரன்ஸ் மார்க்கெட்டை தான் நீங்கள் இந்த காணொலியில் பார்த்துருந்தீங்க. மறுபடியும் சந்திக்கலாம். பாய்.